வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு Mahindra கம்பெனி தயாரிப்பு Bolero pickup extra long வண்டி வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. 1.3 ton extra long chase இருக்கிற வண்டி தான் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த Bolero பிக்கப்போட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த Mahindra வண்டியோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2021 மாடல் வண்டி இது. இந்த வண்டியோட ஓனர்களின் எண்ணிக்கை இரண்டாவது ஓனரிடம் வண்டி உள்ளது. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே வந்து புது டயர், இப்போ தான் புது டயர் ரெண்டு மாற்றிருக்காங்க. பேக் டயர் பொறுத்தளவுக்கு ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. இந்த பிக்கப் வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பொறுத்தளவுக்கு 1,76,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த பிக்கப் வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கீர், கிரவுண்ட் போன்றவை தெளிவாக இருக்குது. கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா வண்டி லோடுக்கு தான் போயிட்டுருக்குது. Bolero பிக்கப் பொறுத்தளவுக்கு இது extraa long chase உள்ள வண்டி இது. இந்த பிக்கப் ட்ரக்கோட லோடிங் ஏரியா பொறுத்தளவுக்கு தெளிவான கண்டிஷனில் தான் உள்ளது. இந்த Mahindra பிக்கப் வண்டியோட அஃபிஷியல் பேலோடு பார்த்தீங்கன்னா 1.3 டன் பாசிங் லோடு உள்ள வண்டி இது. இந்த வண்டியோட டாக்குமெண்ட்ஸ் பொறுத்தளவுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 ஏப்ரல் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பொறுத்தளவுக்கு அடுத்த வருஷம் மார்ச் மாதம் வரைக்கும் இருக்குது. இப்போ இருந்து ஒரு 9 மாதம் கரண்ட்டில் இருக்குது. இந்த Mahindra Bolero pickup truck இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த Mahindra Bolero பிக்கப் ட்ரக்கோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 8.5 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஃப்ரண்ட் வீல் ரெண்டுமே புதுசு. இந்த Bolero வண்டி வாங்கணும்னு விருப்பப்படுவோர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.